அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இந்தா ஒன்பது நூறு ரூபா நோட்டா இருக்கு. திருப்பி கொடுக்கும்போது பத்து நூறு ரூபா நோட்டா கொடுத்துட்டு உன் சைக்கிள் எடுத்துட்டு போ.
ஏன் ஆயிரம் ரூபா நோட்டை ஒரே தாளா கொடுத்தா வாங்க மாட்டியா? என்னங்கடா இது கணக்கு? போ போ, உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, கரெக்டா ஆயிடுச்சு.
டேய், உனக்கு சளி பிடிச்சிச்சுடா.
கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு உதவி செஞ்சா உனக்கு பிடிக்காத.
டேய், நீ கஷ்டப்படுறவனுக்கு உதவி செஞ்சா எனக்கு பிடிக்கும். ஆனா அதையும் விட்டு வாங்குறவாரு அதான் எனக்கு பிடிக்காது.
பணம் என்ன சும்மாவா வருது? இரு இரு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு உனக்கு பணம் வேணும்னு என்கிட்ட வருவில்ல, அப்ப வச்சுக்கிறேன்.
அப்பப்பா உங்கள்கிட்ட கடனே வாங்க மாட்டேன்ப்பா. ஒருத்தன் உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு சொத்தையெல்லாம் இழந்துட்டு பத்திரமா வச்சு எண்ணிட்டு இருக்கான் பாரு ஒரு பைத்தியக்காரன்.
என்ன பைத்தியாரன் சொன்னா உன்னை குத்தியே போடுவேன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்காரன் சொல்லப்பா. எந்த பைத்தியம் தன்னை பைத்தியம்னு ஒத்துக்குது?
ச்சே, சைக்கிளை தொடச்சி சுத்தபத்தமா வச்சிருக்கானுங்களா? எவ்வளவு மண்ணோடு இருக்குது பாரு.
இவனே அழுக்கு மூட்டை அழுக்கு துடைக்கிறது பாரு.
அப்படித்தான் போல இருக்குது. இது என்ன மட்கால் என்னமோ எழுதி இருக்குது. வீர காளி அம் ஓ, வீரகாளி அம்மன் துணை.
ஒன்னாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான், எடுத்து கொடுத்து படிக்க.
அம்மா, உன் துணை இருக்கிறனாலதான் அடிக்கடி அடமான பொருளா வந்து என் கடையில குவி.